வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் ஒன் பாட் ரெசிபியாக ரசம் சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும், சட்டுன்னு செய்திடலாங்க. இது வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கும் கூட எடுத்துகிட்டு போகலாம். நம்மளுக்கு உடம்பு சரியில்லாத டயத்தில், சளி இருமல் காய்ச்சல் டயத்தில், நம்ம வாய்க்கு வந்து எந்த உணவுமே பிடிக்காத போது இந்த மாதிரி ஒன் பாட் ரசம் சாதம் செய்து சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதுக்கு விருப்பமான கூட்டு, காய், பொரியல், அப்பளம், வடகம், வத்தல் இதெல்லாமே வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒன் பாட் rasam sadam செய்யறதுங்க ஒரு கப் அளவுக்கு சாப்பாட்டு புழுங்கல் அரிசி, இது கூடவே 1/4 கப் பக்கம், அதுக்கு கொஞ்சம் குறைவாக துவரம்பருப்பு. இதை நல்லா கழுவி ஊற வச்சுக்கலாங்க. எல்லா பொருளும் வறுத்து அரைச்சி ரெடி பண்ணுறதுக்குள்ளார ரசப்பொடிக்கு தேவையான பொருள் எல்லாமே லேசாக வறுத்து அரைச்சிக்கலாங்க. 1 டீஸ்பூன் உருண்டை மல்லி தனியா, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு. நீங்கள் கொஞ்சம் கூடுதல் காரம் விருப்பப்படுறவங்க 1.5 டீஸ்பூனும் கூட சேர்த்துக்கலாங்க. இது கூடவே 1/2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 10 வெந்தயம், சிறிதளவு கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய். இதை வறுத்துக்கலாங்க. அப்புறம் இப்போ எல்லாம் வறுபட்டுருச்சு. ஒரு தட்டுக்கு மாற்றி சூடார வச்சுக்கலாம். கொஞ்சமாக புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கலாங்க. பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் 2 எடுத்துக்கலாங்க. சின்ன சைஸாக இருக்கிறதுனால நான் 3 எடுத்திருக்கேன். இப்போ ரசத்துக்கு வறுத்து வச்சதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே பூண்டு பல் ஒரு 6-7 எடுத்திருக்கேங்க. தோலோடவே எடுத்திருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் தோல் உரிச்சிட்டும் கூட சேர்த்துக்கலாம். இது கூட எடுத்து வச்ச தக்காளி இப்போ அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. தக்காளியில் இருக்கிற ஈரப்பதமே சரியாக இருக்கும். தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துருக்கேங்க. இப்போ ரசத்துக்கு தாளித்து விட்டுக்கலாம். தாளிக்க கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. 1/2 டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரியறது கூடவே 2-3 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேங்க. இதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூட அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே புளித்தண்ணி கரைச்சி வச்சதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஊற வச்சிருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாம். எந்த கப் அரிசி அளந்தமோ அதே கப்பில் 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. முதலே ஒரு 1/2 கப் அளவுக்கு புளித்தண்ணி சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் குறைவாக வேணும்னா 1/2 கப் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்து வேக வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் பொடி உப்பு சேர்த்துக்கலாங்க. இல்லாட்டி கல்லுப்பும் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் பத்தலைங்க, அதனால் டேஸ்ட் பார்த்துட்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சம் பொடியாக நறுக்குன மல்லித்தழை. மீடியம் ஹை ஃப்ளேமில் 4லிருந்து 5 விசில் வச்சுக்கும்போது நல்லா குழைவாக ரசம் சாதம் தயாராகிருங்க. வேகட்டும், மூடி போட்டுக்கலாம். இப்போ குக்கரில் 5 விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்க்கலாம்.
நல்லா குழைவாக கொஞ்சம் கரண்டியில் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. நல்லா குழைவாக ரசம் சாதம் தயாராகிடுச்சு. இப்போ கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாங்க. விருப்பப்படுறவங்க நெய் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி அப்படியே சாப்பிட்டுக்கலாம். உன்னி கொஞ்சம் குழைவாக வேணுனாங்க நீங்கள் ஒரு அரை கப் அளவுக்கு கொதிக்கிற சுடுதண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ சாப்பிட்றதுக்கு இந்த பக்குவத்தில் சூடாக சாப்பிடும்போது சரியாக இருக்கும். இப்போ அருமையான சுவையில் சட்டுன்னு சுலபமான முறையில் ஒன் பாட் ரெசிபியாக குக்கரில் ரசம் சாதம் செய்துட்டங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.